அம்மா வந்து சொன்னா தலை பேர் தெரியுமாடா. எழுபத்தி எண்பது சிவண்டாயிரத்தி சோத்துறீங்கண்ணா, welcome. நான் பேசுறது கேட்குதா நண்பா? ஆல் மிஷன்ஸ். நினைச்சேன் பாட்டு படிச்சேன் தங்கமே தங்கமே, என்ன நினைச்சேன் நான் சிரிச்சேன் தங்கமே என தங்கமே, இந்த வானம் அழுதாப்பா இந்த பூமியே சிரிக்கும். ஒருத்தர் வந்துருக்குறாங்க, welcome. வாங்க நண்பர்களே, welcome, வணக்கம். லைக் போடுங்க, மெசேஜ் பண்ணுங்க நண்பர்கள். கபடி ஆடமா. ஒரே வியூவர்ஸ் தான் வந்திருக்கீங்க, welcome. Like போடுங்க, welcome. ரெண்டாவது நம்பர் ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அப்போ தான் எனக்கும் தெரியும். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ரெண்டு பேர் லைவ் பார்க்குறீங்க, எனக்கு யாரும் காட்டல. ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அப்போ தான் எனக்கு தெரியும். Welcome to seven G, உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
எப்படி பார்க்குறதுன்னு தெரியல. நான் புதுசாக இன்றைக்கி தான் லைவ் போடுறேன். எல்லோரும் வாட்ச் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். சார் ஷேர் பண்ண தேவையில்லை, லைக் தான் போடணும். மெசேஜ் பண்ணுங்கள், அப்போ தான் நான் எனக்கு யாருன்னு தெரியும். அந்த வானத்தை போல இன்னைக்கு தான் ஃபஸ்ட் லைவ் போடுறேன். நியூ இயர் நான் இன்னைக்கு நைட்டு எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணுறீங்க சொல்லுங்கள் நண்பர்களே. Welcome. மூணாவது நபர். எனக்கு மெசேஜ் தெரில, புதுசாக தெரியல, நான் பேசுறது கிளியராக இருக்கேன்னு தெரில. பட்டு மூணு பேர் வாட்ச் பண்ணுறீங்க. ஒரு மெ மெசேஜ் போட்டிங்கன்னா எனக்கு தெரியும் யார் பார்க்குறீங்க. நான் பேசுறது கிளியராக இருக்கா கைஸ்? வர இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடங்க போகுது. எல்லோரும் எப்படி என்ஜாய் பண்ணீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி என்ஜாய் பண்ண போகிறீங்க அப்படின்னு ஒரு கனவு இருக்குமில்ல, அந்த கனவை பூர்த்தி செய்யணுமில்ல. அது அப்படியே என்கிட்ட சொன்னீங்கன்னா நாமளும் ஷேர் பண்ணிக்கலாம். ஏன் பார்த்துட்டு போயிட்டீங்க? ஓகே ஓகே, ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் தினமும் காலை ஈவினிங் ஃபைவ் அஞ்சு பிஎம் லைவ் போடலான்ட்டு இருக்கேன் புதுசாக. எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க. சாப்பிட்டாச்சா எல்லோரும்? நான் சாப்பிட்டேன் மார்னிங். மதியம் இப்போ மணி பன்னெண்டே கால். இனிமேல் தான் சாப்பிட போகிறாங்க. என் லைவுக்கு வந்து அனைவரும் வருக. என் உயிரே பாட்டை பாட்டெல்லாம் பாட தெரியாது எனக்கு. Welcome welcome. Message ஏன் வரல எனக்கு? Welcome. என்னோடய லைவுக்கு வந்த அனைவருக்கும் நன்றி. உங்கள் பேர் சொன்னீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்க, எனக்கு தெரியும். சும்மா ஒரு ஹாய் போடுங்க.
சாப்பிட்டாச்சா எல்லாரும்? எனக்கு மெசேஜ் தான் தெரிய மாட்டேங்குது, எதில் போய் பார்க்குறதுன்னு தெரியலையே. கமெண்ட்ரி நான் புதுசு, அதனால் எனக்கு தெரியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. அடுத்தடுத்து லைவ் போடும்பொழுது நான் கற்றுக்குவேன். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் லைவ் போட்டு பார்க்குறேன், வெயிட் பண்ணுங்கள், பேசிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஒர்க் இருந்தால் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் டெய்லியும் அஞ்சு பிஎம் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஒரு லைவ் போடுறோம்னா ஐடியா, ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் லைவ் போடலாம் அப்படின்னு. எல்லோரும் வாங்க, நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முதல்ல வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கும் தெரியும். இந்த மைக்கெல்லாம் ஒன்றும் செட் பண்ணல, வாங்கிக்கலாம். அடுத்தடுத்து வாங்க. நீங்கள் தானே ஃபஸ்ட் லைவு, அதனால் அடுத்தடுத்து போக போக நான் அதிக லைவ் போட ஆரம்பிச்சிருவேன். உங்கள் சப்போர்ட் இருந்தால் போதும், மக்கள் ஆதரவு இருந்தால் போதும். ஒரு ஹாய் போடுங்க. மூணு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு ஹாய் போட்டீங்கன்னா தெரியுவேன். எனக்கு புதுசாங்காட்டி தெரில. மெசேஜ் வந்து வர்றதுன்னு நிறைய லைவ்லாம் பார்க்குற மெசேஜ் இருக்குது, பட் எனக்கு தெரியல. ஏன் ஒருத்தர் வர்றீங்க ஓடுறீங்க வர்றீங்க போயிடுறீங்க, யார் இது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய போகுது இன்னைக்கு நைட்டு. ஓகே, இன்னைக்கு நைட் செலிப்ரேட் பண்ணணும். எல்லாம் கேக் வாங்கி வச்சுருக்கு. எல்லோரும் தயவு செஞ்சு கேக்கு வாங்கி கேக் வச்சு வெட்டி கொண்டாடுங்க. இருபத்தி அஞ்சாவது வருஷம், இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறப்ப அது நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு நன்மையான ஆண்டாக தான் இருக்கும். அதனால் எல்லோரும் வந்து தயவு செஞ்சு கேக் வெட்டி கொண்டாடுங்க. ஏன்னா ஏன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கும் பொழுது ஒரு இனிப்பான நாளாக தொடங்கணும். எல்லாருமே எல்லோரும் நல்லா இருக்கணும்ல. நான் வந்து விஜய் ரசிகர். நீங்களே உங்கள் ரசிகர் பேரை சொல்லுங்கள் வந்தால் கமெண்டில். இந்த ஃபஸ்ட் லைவ்ல எனக்கு நாலு பேர் வாட்ச் பண்ணுறீங்க, அதுவே சந்தோஷமாக இருக்குது. யாரும் ஒருத்தர் கூட வரமாட்டாங்களான்னு நினச்சேன். But I like this. வாய் தரக்கூடாதா? இல்லை, ஒரு ஹாய் போடுங்க. யாரத்துல போடுறீங்களான்னு தெரியல, போட்டீங்களாலே எனக்கு தெரியாது. ஏன்னா இங்கே ஒன்றும் காட்ட மாட்டேங்குது மெசேஜ் எல்லாம், எதுவும் என்கிட்ட எதுவும் காட்டல. பார்க்கலாம். ஏதோ ஒரு யூடியூப் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த லைவ் எப்படி போடுறதுன்னு சொன்னாங்க, அதனால் சும்மா போட்டு பார்த்தேன். சப்ஸ்கிரைபரே நான் ஓரளவுக்கு தௌசண்ட் வந்திருக்காங்க. அடுத்தடுத்து வரும் பொழுது இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
இறைச்சலாக இருக்கா என்னன்னு தெரில. ஓகே, பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம நான் லைவ் தொடர்ந்து பண்ணுவேன். எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைவ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் அனுப்பிச்சுக்குங்க, தொட்டுக்குங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு. ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக பேசலாம். உங்கள் நண்பன் நான், உங்களின் நண்பன். என் பேர் வந்து ராஜேந்திரன். சும்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ராஜ்னு கூப்பிடுவாங்க, அவ்வளோதான். That's it. எனக்கு மெசேஜ் ஒன்றும் வரலையே கைஸ். யார் இருக்கிறீங்க? என்ன நாலு பேர் வந்தாங்க, அதுக்கப்புறம் ஒன்றாயிடுச்சு. சரி ஓகே, வருவாங்க. மூணு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு லைக் போட்டிங்கன்னா தானே எனக்கு தெரியும். பேசணும்ல, உங்கள் பேர் அதை பற்றி தெரியும் டிஸ்பிளேல. நான் பேசுவேன். நான் ஈரோடு மாவட்டம். இது என்னோடய ஃபஸ்ட் லைவ்ங்காட்டி கொஞ்சம் புரியல, எனக்கு தெரியல. அடுத்தடுத்த லைவில் கண்டிப்பாக உங்களை எல்லாத்துக்கும் பேர் சொல்லி பேசுவேன். என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இன்ஃப பர்மிஷன் கொடுக்குறேன். ரெண்டு பேர் பார்க்குறீங்க, ஒரு ஹாய் போட மாட்டீங்களா? என்னப்பா எனக்கு ஒன்றும் காட்டலையே. ஒரு வேளை எனக்கு தெரியலையா இல்லை உங்களுக்கு தெரியலையான்னு தெரில. நியூ சப்ஸ்கிரைபர் இருந்தால் தெரியாதுல்ல, புதுசாக லைவ் பார்க்குறவங்களுக்கும் தெரியாது கமெண்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னு. ஆறு பேர், வா, ஒரு டென் பேர் ஃபஸ்ட் லைவுக்கு ஒரு டென் பேர் ரீச் ஆயிடுச்சுன்னா போதும். I like, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஒரு பத்து பேர் வந்து நம்மளை நம்ம பேசுகிறத பார்த்தாங்க அப்படிங்கிறப்ப சந்தோஷம் வரும்ல யாருக்கா இருந்தாலும் ஃபஸ்ட் லைவில். அதனால் போகாதீங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. இன்னும் நாலு பேர் வந்ததுக்கப்புறம் டென் ஆச்சுன்னா உங்களுக்கு தெரியும், காட்டுன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு போங்க, கொஞ்சம் லைக் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் வந்து எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். எப்படி தெரியுது அப்படின்னு தெரில. திரும்ப இல்லையா? இருங்கன்னா போயிடுறதா எல்லாரும். என் உயிரே என் உயிரே. ஹாய் கைஸ், welcome. ரெண்டு பேர் பார்க்குறாங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ், ப்ரோ, அக்காவா தங்கச்சியா? உங்கள் அண்ணன் பேசுகிறேன். நாம் எப்பவுமே நம்ம எனக்கு எல்லாருமே இப்போ லேடிஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் அக்கா தங்கச்சி தான் நம்ம. அப்படி ஒருத்தர் தான் பார்க்குறாங்களே. ஒருவேளை இறைச்சலாக இருக்குமா, போய் மைக் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன், பார்க்கலாம். ஃபஸ்ட் லைவ் எப்படி ரீச் ஆகுதுன்னு பார்த்துட்டு நான் கண்டிப்பாக மைக் வாங்கிட்டு வந்துடுவேன். நாளையிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்றுலேருந்து ஒன்றாந்தேதியிலேருந்து லைவ் போடலாம். அதாவது டெய்லியும் லைவ் நான் டைம் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லிடுறேன் என்னோடய டைமை. அப்புறம் எல்லோரும் வந்து டைமுக்கு வாங்க, பேசலாம், ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக பேசலாம். ம் பேசலாமா? ஒரு எனக்கு தெரியல லைவ் போடுறது அப்படின்றது இது ஃபஸ்ட் டைம் இல்லை. அதனால் வந்து எல்லாத்துக்கும் ஒரு அன்பை வெளிக்காட்டலாம் அப்படின்னு. இன்னும் எனக்கு ஒருத்தருமே காட்டல லைவ். டவர் இல்லையா? இல்லை டவரில் இருக்கு லைவ் பார்க்குறப்ப. Okay okay okay. Hi. ஏன் ஒருத்தர் வர்றீங்க போயிடுறீங்க? எல்லாம் வந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, நீங்கள் ஏன் போயிடுறீங்க? ப்ரோ இருங்க ப்ரோ, வெயிட் பண்ணுங்க ப்ரோ, ஓடாதீங்க. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் விளையாட வேண்டும். என்னாச்சு கைஸ்? லைக் அந்த பக்கத்தில் ஒரு ஆர்டின் இருக்கும், அதை அப்படியே கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் கொஞ்சம் என்னோடய லைவ் இன்க்ரீஸ் ஆகும். அடுத்தடுத்து மக்கள் வந்து நம்மளை லைக் பண்ணுவாங்க. ஸோ ஓகே, என்னோடய லைவில் ஃபஸ்ட் லைவில் சிக்ஸ் பேர் வந்திருக்காங்க, அதுவே ரொம்ப சந்தோஷம். ஆறு பேர் வந்து அட்டன் பண்ணிட்டு போயிருக்கீங்க. மறுபடியும் எத்தனை பேர் வந்திருக்கீங்க தெரியல. நான் லாஸ்ட் லைவ் முடிச்சுட்டு நான் லாஸ்ட்டாக வந்து தமிழில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எத்தனை பேர் என்னோடய ஃபஸ்ட் லைவில் வந்தாங்க. லைவ் வர வர இன்க்ரீஸ் ஆச்சா என்ன பண்ணுச்சு அப்படின்னு நான் பார்க்குறேன், சொல்கிறேன் எல்லாத்துக்கும். ஓகே.
பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்குது நான் லைவ் போட்டு. ஒரே ஒருத்தர் தான் வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒரு ஆறு பேர் வந்தீங்க போயிட்டீங்க. ஒரு ஹாய் என்னன்னு மெசேஜ் பண்ணால் எனக்கு தெரியும். Community of okay. ஏக்கா என்னக்கா நீ வந்து வந்து போகிற? நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் விளையாட. சும்மா போட்டு பார்க்குறேங்க லைவு. கமெண்ட்டு தெரிய மாட்டேங்குது, எதனால எனக்கு ஒன்றும் புரியலையே. நானும் போட்டுட்டு தான் இருக்கேன். All live top lives all live load more live top இன்னும் ஒன்றும் இல்லை, யாரும் ஒன்றும் மெசேஜ் பண்ணல. Okay, live on. Okay guys, bye. வணக்கம், நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு லைவ்ல சந்திக்கலாம்.